Hello friends, welcome to en samayalarai channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, அரைச்சி விட்ட கோழிக்கறி தண்ணி குழம்பு. இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா ரைஸ், இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா இது எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஆல்ரெடி நான் chicken recipes நிறையா அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெசிபியை கண்டிப்பாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இதை எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணி ஹீட் பண்ணிக்கோங்க. இதில் இப்போது ஒரு பீஸ் பட்டை ஆட் பண்ணிக்கோங்க, 3 ஏலக்காய், ஒரு ஸ்டார் அனீஸ், 3 கிராம்பு, ஒரு சின்ன பீஸ் ஜாவித்ரி, இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம். இது எல்லாத்தையும் சேர்த்து பொரிய விடுங்க. இது கூடவே இன்றைக்கி 3 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை சின்னதாக இப்படி சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கி வரும்போது தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விடுங்க. இது கூடவே நான் இன்னைக்கு 2 பச்சை மிளகாயை நீல வாக்கில் இப்படி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அடுத்து 3 மீடியம் சைஸ் தக்காளியை இப்படி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். இந்த ஸ்டேஜ் வந்ததும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்த உடனே நமக்கு அடி பிடிக்கும் இல்லையா, இப்படி உப்பு சேர்த்து நம்ம கிளறி கொடுக்கறதுனால அந்த அடி பிடிக்கிறது வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். இது கூட இப்போ அரை கிலோ அளவுக்கு நான் இன்றைக்கி சிக்கன் ஆட் பண்ணியிருக்கேன். சாரி, அது வீடியோ எடுக்க முடியல. சிக்கனை நல்லா கிளறி கொடுங்க. அது எண்ணெயிலே முதல்ல நல்லா வெந்து வரட்டும். இதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணலாம். ஒரு சின்ன கடாய் எடுத்துக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு பட்டை, சாவித்ரி, 2 ஏலக்காய், 3 கிராம்பு இதெல்லாமே ஆட் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வதக்கி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. அதே கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, இதையும் சேர்த்து எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருங்க.
அதுலேயே 2 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா போட்டு பொரிய விடுங்க. கசகசா பொரிஞ்சதும் அதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இதுலேயே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து அதையும் நல்லா வதக்கி இந்த பக்கம் வந்ததும் அதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை நம்ம இப்போ அரைச்செடுக்க போகிறோம். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். இப்படி நமக்கு பவுடர் ஃபார்மில் இருந்தால் நமக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நமக்கு இப்படி தான் இருக்கணும். இது ஒரு ஓரம் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் சிக்கன் நல்லா வெந்துட்டுருக்கு. இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதில் நம்ம வேறு எந்த மசாலாவும் ஆட் பண்ண போகிறதில்ல. நம்ம ஆல்ரெடி அங்கே எல்லாம் வதக்கி அரைச்சி வச்சுருக்கோம். சிக்கன் நல்லா கிளறி கொடுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் சிக்கனில் தண்ணி விட்டு வெந்து வருது. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்ச மசாலா எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கோங்க. சரியான அளவாக இருக்கும். நல்லா கிளறி கொடுங்க. சிக்கன் வந்து அந்த மசாலாவில் நல்லா கோட்டாகி வரணும். உடனே நம்ம தண்ணி ஊற்ற வேண்டாம். ஃபஸ்ட்டு அந்த மசாலாவோட நல்லா சிக்கன் வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றினா சரியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நாளைக்கு ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். மறுபடியும் நல்லா கிளறி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் குழம்பு நல்லா கொதிச்சு வருது. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா ரொம்ப மணமாக இருக்கும். கண்டிப்பாக சேர்த்து ட்ரை பண்ணுங்கள். நல்லா வதக்கி விடுங்க. நம்ம கசகசா தேங்காய் எல்லாமே நம்ம வதக்கி அரைச்சி ஊற்றிருக்கனால திக்னஸ் வந்துடும். இப்போ உப்பு வந்து செக் பண்ணிக்கலாம். உப்பு சரியாக இருக்குது. இந்த ஸ்டேஜ் வந்ததும் குக்கரை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ 2 விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், பாருங்கள் கோழி குழம்பு எப்படி சூப்பராக ரெடி ஆகிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு சிக்கன் நல்லா வெந்து வந்திருக்கு. குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. கறியும் நல்லா வெந்து வந்திருக்கு. பாருங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.